அதாவது நம்ம வந்து என்னென்னா, இந்த பகிர்ந்து உண்றதை கூட மதியம் ஒரு 2 மணிக்கு மேலே வச்சுக்கணும், அல்லது 12 மணிக்கு மேலே வச்சுக்கணும். 12 மணிக்குள்ளே நீங்கள் பகிர்ந்து உண்ணாதீங்க. ஏன்னா நம்ம கஷ்டமான வேலையை செய்கிறதுக்கு நமக்கு என்ன தேவை தெரியுமா? காலையிலேருந்து நம்ம வந்து மதியம் 12 மணி வரைக்கும் நம்ம கஷ்டமான வேலைகளை செய்யணும். தினமும் தினசரி வாழ்க்கையில் கஷ்டமான வேலையை செய்கிறதுக்கு நமக்கு ஒரு போட்டி மனப்பான்மை தேவை. மனிதர்களை நம்ம எதிரியாக கருதணும். யாரும் நமக்கு வந்து சொந்தங்கிறதெல்லாம் சும்மா தான், எல்லாருமே நமக்கு எதிரி தான். அது நம்ம அப்பா அம்மாவாக இருந்தாலும் சரி அவங்க எதிரி தான், நம்ம பிள்ளைகளாக இருந்தாலும் சரி அவங்கள எதிரி தான். யாரையும் நம்பக்கூடாது. அப்படிங்கும்போது தான் கஷ்டமான வேலைங்கிறது எது? தினசரி வாழ்க்கையில் தொழில் தான் கஷ்டமான வேலை. அப்போ அந்த தொழிலை காலையில் 12 மணி வரைக்கும் நம்ம செய்கிறோம். காலையிலேருந்து ஆரம்பிச்சிடணும். ஒரு 6 மணிலேருந்து தொழிலை ஆரம்பிச்சிடணும். இங்கே தப்பு தப்பாக பண்ணுறாங்க. 10 மணிக்கு ஆரம்பிக்கிறாங்க, 9 மணிக்கு ஆரம்பிக்கிறாங்க, சாயந்தரம் 5 மணி வரைக்கும் பண்ணுறாங்க. அது தேவையில்லை. காலைல 6 மணிக்கே நம்ம ஆரம்பிச்சிடணும் நம்ம தொழிலை. மதியம் 11 மணிக்கு அதை முடிச்சிடணும். அந்த தொழிலை வந்து 11 மணிக்கு முடிச்சிடணும். அப்படி இருக்கும்போது இப்போ ஒரு 12 மணிக்கு முடிச்சிடணும். 12 மணிக்கு நம்ம தொழிலை முடிச்சிடணும். அப்போ 12 மணி வரைக்கும் இது வந்து கஷ்டமான வேலையை செய்கிற நேரம். தினசரி வாழ்க்கையில் நம்ம வந்து மதியம் 12 மணி வரைக்கும் நம்ம கடினமான வேலைகளை செய்கிற நேரம். தொழில் என்பது கடினமான வேலை. அதனால் தொழிலுங்கிறது கண்டிப்பாக நம்ம செய்தே ஆகணும். சாப்பாட்டுக்கு அதுதான் வழி. அப்படி இருக்கும்போது அப்போ நீங்கள் வந்து காலையிலே நீங்கள் பகிர்ந்து உண்டீங்கன்னா உங்களுக்கு போட்டி மனப்பான்மை இல்லாமல் போயிடும். ஒரு போட்டி போட்டுக்கிற மனப்பான்மை இல்லாமல் போயிடும். ஏன்னா உறவுகள் எல்லாமே வந்து சும்மா அது வந்து அதை நம்பக்கூடாது. நீ உறவுகளை நீ பகிர்ந்து உண்டான்னு வச்சுக்கேன், உனக்கு மற்றவங்க மேலே பாசம் வந்துடும், மற்றவங்களுக்கு உன் மேலே பாசம் வந்துடும். அப்போ உனக்கு ஒரு போட்டி மனப்பான்மை இல்லாமல் போயிடும். ஒரு தொழிலெலாம் செய்கிறதுக்கான மனப்பான்மை இல்லாமல் போயிடும். அப்போ உனக்கு நல்ல மனிதர்களை வந்து எதிரியாக பார்க்கணும். யாரும் வந்து உறவுங்கிறதெல்லாம் நீ நல்லா இருக்கிற வரைக்கும் தான், நீ பிறருக்கு உதவியாக இருக்கிற வரைக்கும் தான் உறவுகளும் உனக்கு உதவியாக இருப்பாங்க. அதனால் உறவுங்கிறது வந்து நம்ம வாழ்க்கைக்கு தேவையானது தான். அதுக்காக அதை நீ நம்பிக்கிட்டு மெத்தனமாக இருந்துடக்கூடாது. நீ சும்மா இருந்துடக்கூடாது. நமக்கு தேவையான உணவை நாம தான் தேடணும். மற்றவங்க நமக்கு தேடி தரமாட்டாங்க. நம்ம மற்றவங்கள நம்பக்கூடாது. என்றைக்கும் நாம் தனிங்கிறது தான், தனி ஆள் அப்படிங்கிறது தான் உண்மை. அதனால் என்ன பண்ணணும், நாம் வந்து மற்றவங்கள ஒரு எதிரியாக நினைக்கணும். மதியம் 12 மணி வரைக்கும் நீங்கள் மனிதர்களை மனிதர்கள் எதிரியாக நினைக்க வேண்டும். மனிதர்களை மனிதர்கள் ஒரு போட்டியாக நினைக்கணும். அப்போ தான் அதுக்கு என்ன தேவை அப்படின்னா, அந்த பகிர்ந்து உண்பதை நீ மத்தியானம் 12 மணிக்கு மேலே வச்சுக்கோங்க. காலையிலே நீங்கள் பகிர்ந்து உண்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மக்களுக்கு மனிதர்கள் மீது உங்களுக்கு வந்து அன்பு பாசம் ஏற்பட்டு விடும். மனிதர்கள் வந்து இப்போ உறவு முறை ஏற்பட்டு விடும். மனிதர்களுக்கு உங்கள் மேலே நீங்கள் யாருக்கிட்ட உணவை பகிர்ந்துக்கிறீங்களோ அவங்கக்கிட்ட, உங்கள் வீட்டில் உங்கள் குழந்தைகளும் சரி, அது குழந்தைகளுக்கு நம்ம உணவு கொடுக்க வேண்டியது தான். ஒரு 8 வயசு வரைக்கும் நாம தான் உணவு கொடுக்கணும். அதுக்கப்புறம் அந்த குழந்தைகள் அவைகளின் உணவை அவைகளே தேடிக்கிற மாதிரியான வாழ்க்கையை நம்ம அமைச்சிருந்துருக்கணும்.
அரசாங்கம் அந்த குழந்தைகளின் வளர்ந்து படித்து முடித்து போகிற வரைக்கும் அரசாங்கம் உதவி செய்யணும். இந்த மாதிரி உணவு நிறைய விஷயங்களை நம்ம பண்ண தவறிட்டோம். நம்ம 12 மணி வரைக்கும் ஏன் உணவை பகிர்ந்துக்க கூடாதுன்னா, நமக்கு ஒரு போட்டி மனப்பான்மை தேவை. 12 மணி வரைக்கும் நம்ம கடினமான வேலைகளை செய்கின்ற நேரமாக இருக்கிறது. நம்ம தொழிலெல்லாம் மதியம் 12 மணி 1 மணிக்குள்ளெல்லாம் முடிச்சிடணும். அப்போ 1 மணி வரைக்கும் மனிதர்களை நீ போட்டியாளராக பார்க்கணும், யாரையும் உறவாக பார்க்கக்கூடாது. அப்பாவாக இருந்தாலும் சரி, மகனாக இருந்தாலும் சரி, நீ ஒரு போட்டியாளராக பார்க்கணும். அப்போ அதுக்கு என்ன தடையாக, எது தடையாக இருக்குது அப்படின்னா, உணவை நீ பகிர்ந்துக்காத. பகிர்ந்துக்கிட்டால் அன்பு பாசம் ஏற்பட்டுரும். அப்போ நீ வந்து என்ன பண்ணுவ, உனக்கு ஒரு போட்டி மனப்பான்மை, போட்டி போடணுங்கிற எண்ணமே ஏற்படாது. நீ போட்டியாளராக ஒரு எதிரியாக நினைக்கணும். நாம் ஜெயிக்கணும் அப்படின்னு நினச்சாதான் உன்னால் ஒரு தொழிலை செய்ய முடியும். அதனால் மதியம் 12 மணி வரைக்கும் நீங்கள் யாருக்கிட்டையுமே உணவை பகிர்ந்துக்காதீங்க. உங்கள் வீட்லேயும் சரி, உங்கள் வேலை பார்க்குற இடத்துலையும் சரி, உணவை பகிர்ந்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சோம்பேறித்தனம் தான் ஏற்படும். அது வரைக்கும் அதனால் போட்டி போடணும் அப்படிங்கிற, போட்டி போட்டால் தான் முன்னுக்கு வர முடியும், சாப்பாட்டுக்கான வழிகளை பார்க்க முடியும், வாழ்வாதாரத்தை பண்ண முடியும். அப்போ மதியம் 12 மணி வரைக்கும் நம்ம கடினமான வேலைகளெல்லாம் செய்யணும். நீங்கள் பகிர்ந்து உண்டுட்டிங்கன்னா உங்களால் கடினமான வேலைகளை செய்ய முடியாது. ரொம்ப ரொம்ப எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகைங்கிற மாதிரி காலையில் எழுந்த உடனே எல்லாத்துக்கும் உணவை பகிர்ந்து பகிர்ந்து கொடுக்குறீங்க, ஆஃபீஸுக்கு போகிறீங்க, இந்தாங்க லட்டு எல்லாம் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி பகிர்ந்து உண்டீங்கன்னா அன்றைக்கி நீங்கள் சோம்பேறியாக தான் இருப்பீங்க. உங்களுக்கு வேலையிலே கவனம் ஓடாது. கஷ்டமான வேலையை உங்களுக்கு செய்யவே வராது. கஷ்டமான வேலையை நம்ம எப்போ செய்வோம் தெரியுமா? நாம் தனி ஆள் தான், நமக்காக நாம் மட்டும்தான் வருவாங்க, நமக்காக வேறு யாரும் வரமாட்டாங்க, நாம் நல்லா இருக்கிற வரைக்கும் தான் நமக்கு உதவி பண்ணுவாங்க. இப்படிப்பட்ட புரிதல்கள் நமக்கு இருக்கணும். இந்த உறவுங்கிறது வந்து நமக்கு உதவி தான். அதுக்காக உறவுங்கிறது வந்து நமக்காக எல்லாத்தையும் அவங்க செய்ய மாட்டாங்க. அவங்கவுங்களுக்கு தேவையான வாழ்க்கைக்காக ஒரு உறவு தேவைப்படுது. என்னுடைய வாழ்க்கைக்கு பிறருடைய உதவி தேவைப்படுது, அவ்வளோதான் தவிர என் வாழ்க்கையை பிறர் வந்து காப்பாற்ற போகிறது கிடையாது. அப்போ பிற உறவுகளை பற்றி நீ சரியாக புரிஞ்சுக்கணும் அப்படின்னா 12 மணி வரைக்கும் நீங்கள் பகிர்ந்து உண்ணாதீங்க. 12 மணி வரை 1 மணி வரைக்கும், அதன் பிறகு பகிர்ந்து உண்ணுங்க. இங்கே நம்ம வேலை நேரமே காலையிலே ஆரம்பிச்சிடணும். ஒரு 6 மணிக்கே ஆரம்பிச்சிடணும். 6 மணிலேருந்து 12 1 மணி வரைக்கும் வேலை நேரம். வேலை பார்க்குற இடத்துலேயே சாப்பாடு கொடுக்கணும். வேலை பார்க்குற இடத்துலேயே உனக்கு உணவு எல்லாமே கொடுக்கணும். காலை உணவு, மதிய உணவு. அவங்களுக்காக வேலை பார்க்குறோம், அப்போ அவங்க சாப்பாடு தர மாட்டாங்களா? அப்போ நாம் காலையிலேயே சமைச்சு 7 8 அப்போ அங்கேயே உணவு கொடுத்துட்டாங்கன்னா நம்ம காலைல 6 மணிக்கே வேலைக்கு போயிடலாம். வேலை பார்க்குற இடத்துலையே நமக்கு வேண்டிய உணவுகளை கொடுக்கணும். கடமைக்காக ஏதோ பொங்கி போடக்கூடாது. அந்த நிறுவனத்தோட, ஒரு நிறுவனத்தோட வளர்ச்சிக்காக நம்ம உழைக்கும் போது அந்த நிறுவனத்துக்கு, அப்போ இந்த நிறுவனம் நமது உடல் நலனில் உண்மையாக அக்கறை இருக்குதுன்னா நமக்கு என்ன உணவு தேவை அதை சமைச்சு கொடுக்கணும். அதுபோல் பள்ளிக்கூடத்துலையும் சரி, காலையிலே பள்ளிக்கூடங்கள் ஆரம்பிச்சிடணும். 6 மணிக்கே ஆரம்பிச்சிடணும். மதியம் 1 மணிக்கு எல்லாத்துக்கும் விடுமுறை, கடைகள் எல்லாத்தையும் மூடிடு.
மூடிட்டு வீட்டுக்கு போயிடு. வீட்டுக்கு போய் சந்தோஷமாக விளையாடுங்க, ஆடிங்க, பாடுங்க. அப்போ அரை நாள் வேலை நாள், அரை நாள் விடுமுறை. அப்போ நம்ம வந்து காலைல 6 மணிக்கே போயிடுறோம். 6 மணிலேருந்து 1 மணி வரைக்கும் வேலை செய்கிறோம். மதிய உணவு இங்கே சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வர்றோம். காலை உணவு அங்கேயே கொடுக்கணும். இதுக்கு இடையில என்னென்ன உணவு தேவை நம்ம வீட்டில் சமைக்க வேண்டிய அவசியமும் இல்லை. காலையிலே எந்திரிச்சு சமைக்கணும். வாழ்க்கை ஈஸியாக இருக்குது. அப்படி வேலை பார்க்குற இடத்துலலாம் நமக்கு சமைச்சு கொடுத்துக்கிறாங்க, சாப்பாடு கொடுக்குறாங்க அப்படின்னா அதர் சார்ந்த வேலை வாய்ப்புகள் உருவாகுது. தரமான உணவுகள் நமக்கு கொடுக்கப்பட வேண்டும். நாம் நல்லா வாழணுங்கிறதுக்காக தான் மனிதர்கள் இப்படிப்பட்ட அமைப்பை ஏற்படுத்துகிறாங்க, சமூக அமைப்பை ஏற்படுத்துகிறாங்க. அந்த அமைப்பை பயன்படுத்தி நம்ம இன்னும் ஜாலியாக வாழ்வோம், சிறப்பாக வாழ்வோம். அப்படி வாழாமல் எதுக்கு நீ ஒன்றா நீ கஷ்டப்படுத்திக்கிற? கஷ்டப்பட்டு வாழணும் என்ன தளபதி? எதுக்கு வீட்டிலேயே சமைச்சிக்கிட்டு இருக்கிற? வேலை பார்க்குற இடத்துல உனக்கான உரிமை அது. நீ அந்த நிறுவனத்துக்காக வேலை பார்க்குற, கம்பெனிக்காக வேலை பார்க்குற, அங்கே உனக்கு தேவையான உணவு கொடுக்கப்பட வேண்டும். அப்படின்னா காலையில் வேலைக்கு போகிற ஈஸி. 5 மணிக்கு எந்திரிச்சு குளிச்சோமா, 6 மணிக்கு வேலை செஞ்சோமா, காலையில் ஒரு 9 10 மணிக்கு காலை உணவு, டீ, என்னென்ன தேநீராக என்னென்ன உனக்கு கிடைக்கணுமோ கிடைச்சிக்கணும், மதிய உணவு, இப்படி உனக்கு வேண்டிய உணவு அங்கே கொடுக்கப்பட வேண்டும். பசியோட புலம்பிக்கிட்டு வேலை பார்க்காம வேண்டிய உணவு கொடுக்கப்பட வேண்டாம். அப்படி கொடுக்கணும். அப்படியெல்லாம் இருந்துக்கும் போது அவங்களே கொடுத்துட்டாங்கன்னா நீ பகிர்ந்து உண்ண வேண்டிய அவசியமும் கிடையாது. நீ எடுத்துகிட்டு போகிறனால தான் வேலை செய்கிற இடத்துல நீ பகிர்ந்து உண்ற. வேலை பார்க்குற இடத்துல உனக்கு தேவையான உணவை கொடுத்துட்டா நீ எதுக்கு மற்றவங்கள்ட்ட பகிர்ந்து உண்ணணும்? அதுக்கு அவசியமே இல்லை. அதனால் வேலை பார்க்குற இடத்துல பகிர்ந்து உண்டால் உனக்கு போட்டி மனப்பான்மை இல்லாமல் போயிடும். லஞ்சம் கொடுக்குற மாதிரி தான். வேலை பார்க்குற இடத்துல நீ பகிர்ந்து உண்ற அப்படின்னா அது ஒரு லஞ்சம் கொடுக்குற மாதிரி தான். காலையிலே போய் நீ எதுக்காக முட்டாய் கொடுக்குற அல்லது ஸ்வீட்டு கொடுக்குற காலையிலே போய் வேலை பார்க்குற இடத்துல, அப்போ அதை வாங்கி சாப்பிட்டவங்க நீ என்ன தப்பு பண்ணாலும் அவங்க கண்டுக்க மாட்டாங்க. ஏன்னா நீ காலையில் லட்டு கொடுத்துருக்க அல்லது ஏதாவது ஒரு உணவு கொடுத்துருக்க, பழம் ஏதாவது கொடுத்துருப்ப, அதை வாங்கி சாப்பிட்டவங்க விசுவாசமாக தான் இருப்பாங்க. உணவு சாப்பிட்டுட்டா நமக்கு விசுவாசம் ஏற்பட்டுரும். யார் நமக்கு உணவு கொடுத்தாலும் அவங்க மேலே நமக்கு விசுவாசம் ஏற்படும். அதனால் காலையில் நீங்கள் யார்கிட்டையும் உணவை வாங்கவும் செய்யாதீங்க, கொடுக்கவும் செய்யாதீங்க. அப்போ தான் நீங்கள் போட்டி போட முடியும். இந்த வாழ்க்கையில் போட்டி போட முடியும். ஒரு போட்டி மனப்பான்மை, கஷ்டமான வேலைகளை செய்கிறதுக்கு நமக்கு ஒரு போட்டி மனப்பான்மை. கஷ்டமான வேலை செய்யணும்னா அந்த மனிதர்களை நீ எதிரியாக பார்க்கணும். எப்போ நீ உணவை பகிர்ந்துட்டியோ அதுக்கப்புறம் இந்த மனிதர்கள் எல்லாருமே உனக்கு உறவாக மாறிடுவாங்க. அப்போ ஆனால் உன்னால் கஷ்டப்பட்டு வேலை செய்ய முடியாது. ஒரு எளிமையாக ஒரு குடும்பத்துக்கு வீட்டுக்கு வந்தால் எப்படி இருக்கும்? வீட்டில் பகிர்ந்து உண்ணுவாங்க. அவங்க வீட்டில் ஜாலியாக இருக்கணும்னு தான் தோணும். அப்படி ஜாலியாக தான் இருக்கணும்னு தோணும். பகிர்ந்து உண்டாச்சுன்னா அப்புறம் ஜாலியாக தான் இருக்கணும்னு தோணும். கஷ்டமான வேலை இருக்குல்ல, அதில் ஒரு தொழில் செய்யும்போது ஜாலியாக இருக்கணும்னு நினைக்கக்கூடாது. அந்த தொழிலை செய்கிறது தான் ஜாலி. அதனால் தொழில் செய்கிற இடத்துல நீ பகிர்ந்து உண்ணக்கூடாது. மதியம் 12 மணி வரைக்கும் பகிர்ந்து உண்ணாதீங்க. பிறர் உணவு கொடுத்தாலும் வாங்காதீங்க, நீங்களும் மற்றவங்களுக்கு கொடுக்காதீங்க. 12 மணிக்கு அப்புறம் இதை சொல்லிவிடுங்க, ஏன் சாப்பிட மாட்டேங்க, ஏன் வாங்க மாட்டேங்கிறீங்க, ஏன் தர மாட்டேன்றீங்க அப்படின்னா இந்த மாதிரி உணவு கட்டுப்பாடு இதை கடைபிடிக்கணும். கடைபிடிச்சாதான் நம்ம சிறப்பான வேலைகளை, நம்ம கடினமான வேலைகளை மன ஒருமைப்பாட்டோட ஒரு சமரசத்துக்கு இடம் இல்லாமல் நேர்மையாக செய்ய முடியும். இது ஒரு நேர்மை. ஒரு தொழிலில் நம்ம நேர்மையாக இருக்கணும்னா பகிர்ந்து உண்ணக்கூடாது மதியம் 12 மணி வரைக்கும். அப்போ தான் கஷ்டமான வேலைகளை செய்ய முடியும்.
கஷ்டமான வேலைகளை காலையில் 12 மணிக்குள்ளே செஞ்சு முடிச்சிடணும். தொழில் செஞ்சு முடிச்சிடணும். அப்புறம் துணி துவைக்கிறது, வீட்டை பெருக்கிறது, அந்த கஷ்டமான சுத்தமானது எல்லாம் ஒரு 12 மணி, 1 மணி, 2 மணிக்குள்ளே முடிச்சிடணும். ஒரு 2 மணிக்குள்ளே நீங்கள் என்னென்ன வாழ்க்கையில் கஷ்டமான வேலை இருக்கோ, தினசரி வாழ்க்கையில் துணி துவைக்கிறது, வீட்டை பெருக்கிறது, சுத்தம் பண்ணுறது எல்லாத்தையும் செஞ்சுருங்க. ஆனால் பகிர்ந்து உண்ணாதீங்க. பகிர்ந்து உண்ணாமல் நீங்கள் கடினமான வேலைகள் எல்லாத்தையும் மதியம் 2 மணிக்குள்ளே எல்லாத்தையுமே முடிச்சிருங்க. அது செய்கிறதுக்கு அவ்வளோ ஆசையாக இருக்கும், ஆர்வமாக இருக்கும். அதுவே நீங்கள் பகிர்ந்து உண்டுட்டிங்கன்னா உங்கள் வீட்டில் உள்ள வேலைகளே செய்கிறதுக்கு உங்களுக்கு போர் அடிக்கும், சோம்பேறித்தனம் ஏற்படும். உங்கள் வேலை எந்த வேலையாக இருந்தாலும், தொழிலாக இருந்தாலும் எல்லாமே சோம்பேறித்தனமாக இருக்கும், போர் அடிக்கும். ஈஸியான வேலையை தான். பகிர்ந்து உண்டாச்சுன்னா ஜாலியாக தான் இருக்கணும்னு தோணும், ஈஸியாக இருக்கணும். ஏன்னா எல்லாரும் உனக்கு ஒரு உறவாக மாறிடுவாங்க. அவங்க இருக்காங்க நமக்காக, அவங்க இருக்காங்க, இவங்க இருக்காங்கன்னு நீ நினைக்க ஆரம்பிச்சிருவ. ஏன்னா நீ உணவு கொடுத்துருக்க, அவங்க உனக்கு கொடுத்துருக்காங்க, நீ சாப்பிட்ருக்க அப்படிங்கும்போது இந்த உணவு பகிர்தல் என்பது உனக்கு வந்து ஒரு இந்த மனிதர்களை நம்ப ஆரம்பிச்சிடும். இந்த மனிதர்களை நம்பும்போது நாம் எதுக்கு கஷ்டப்படணும், நமக்காக அவங்க இருக்காங்க, இவங்க இருக்காங்க, அவங்க நமக்கு உணவு தருவாங்க, இவங்க நமக்கு தருவாங்க அப்படின்னு நம்ப ஆரம்பிச்சிடும். அதனால் நமக்கு நம்பிக்கையும் தேவை தான். அதான் மதியம் 2 மணிக்கு அப்புறம் நீ உணவை பகிர்ந்து உண்ணு. மதியம் 2 மணி வரைக்கும் கட்டுப்பாட்டோட இரு. அப்போ இந்த நடைமுறை என்பது இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையிலும் பின்பற்றப்படும். இப்போ இது விதிமுறை, இது நல்லா ஆமாம், இது உண்மைதான், இதை வந்து மறுக்கவே முடியாது யாராலும், இது அறிவுபூர்வமானது. அப்படிங்கும்போது இதை வந்து தனி மனித விருப்பத்துக்கு விட்டுறக்கூடாது. இதை வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இது ஒரு சட்டமாகவே போடலாம். இன்றைக்கி தமிழ்நாட்டில் இருக்கோம், இந்தியாவில், உலகத்தில் எந்த நாட்டிலையும் சட்டமாகவே போடலாம். மதியம் 2 மணி வரைக்கும் நீங்கள் பகிர்ந்து உண்ணாதீங்க. அப்போ தான் நீங்கள் வந்து மக்கள் சோர்வு இல்லாமல் உழைக்க முடியும், கஷ்டமான வேலைகளை செய்ய முடியும். காலையில் 6 மணிக்கு வேலை நேரம் ஆரம்பிச்சிருது, பள்ளிக்கூடம் கல்லூரி நேரம் ஆரம்பிச்சிருது, வந்து வேலை பாருங்கள், எல்லா வேலையும் முடிச்சிருங்க. மதியம் கஷ்டமான வேலைகள் எல்லாத்தையும் சோர்வு இல்லாமல் ஒரு போட்டி மனப்பான்மையோடு சமரசத்துக்கு இடம் இல்லாமல் நேர்மையாக செய்யணும். நேர்மையாக செய்யணும்னா மதியம் 12 மணி வரைக்கும் பகிர்ந்து உண்ணக்கூடாது, வேலை செய்கிற இடத்தில் பகிர்ந்து உண்ணாதீர்கள் அப்படின்னு போர்டே போட்டுடணும், விதிமுறையை போட்டுடணும். அது அனுமதிக்கு பொது இடத்துல யாராவது பார்த்தா அது ஒரு குற்றங்க. இன்னும் மணி 12 2 மணி ஆகல, இன்னும் நீங்கள் பகிர்ந்து உண்றீங்க, நீங்கள் உணவு அவங்களுக்கு கொடுக்குறீங்க. அப்போ யாருக்கு அனுமதிக்கப்பட்டதுன்னா படுக்கையில் இருக்கிறவங்க, நோயாளிகளுக்கு, அப்புறம் 8 வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு, இவங்களுக்கு அந்த பெற்றோர்கள் கொடுக்கலாம். இப்போ நீங்கள் என்னங்க மதியம் 2 மணி வரைக்கும் நம்ம யாரும் பகிர்ந்து உண்ணக்கூடாது, நீங்கள் ஒரு 20 வயசு, அவருக்கு ஒரு 30 வயசு, நீங்கள் இப்போ உணவை ஷேர் பண்ணிக்கிறீங்க, தப்புங்க அது அப்படின்னு கண்டிக்கணும். அந்த மாதிரி தான் நம்ம கட்டுப்பாடு விதிமுறைகள்லாம் இப்படி தான் இருக்கணும். அப்போ இந்த மாதிரி ஒரு சட்டம் போட்டால் சோர்வு இல்லாமல் உழைப்பாங்க, எல்லாரும் எல்லாத்தையும் சிறப்பாக வச்சுருப்பாங்க. அதனால் இதுவே என்ன, இது வந்து இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை 2040க்கு அப்புறம் வரப்போதில்லை. இந்த இயந்திர அறிவியல் உலகம் 2040 செயலிழந்துரும். அப்போ அதன் பிறகு படிப்படியாக செயலிழக்கும். அதுக்கப்புறம் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை வரும். மனிதர்கள் ஊர் ஊராக வாழ ஆரம்பிச்சிருவாங்க, ஊர் கட்டுப்பாடு. அப்போ அவங்க இந்த மாதிரி சட்டத்தை போடுவாங்க, மதியம் 2 மணி வரைக்கும் யாரும் யாருடனும் பகிர்ந்து உண்ணக்கூடாது.
ஏன்னா அந்த இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை என்பது சவால் நிறைந்தது. உணவு தேவை. இன்றைக்கி நீங்கள் பணம் கொடுத்தா ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போட்டால் மாதம் வட்டியை வாங்கிட்டு நீங்கள் வாழ்ந்துடலாம், பென்ஷன் வாங்கிட்டு வாழ்ந்துடலாம். ஒரு 40 வயசு வரைக்கும் சேர்த்து வச்சுட்டு மிச்ச காலத்தை பணத்தை சேர்த்து வச்ச பணத்தை வச்சுக்கிட்டே என்ன வேணாலும் வாங்கி சாப்பிட்றலாம். ஆனால் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் அங்கே பணம்ங்கிற நடைமுறை கிடையாது. உணவு இந்த வியாபாரம் விற்பனைங்கிறது கிடையாது. பணம் கொடுத்தா எதையும் வாங்க முடியாது. கூலிக்கு வேலை செய்கிற நடைமுறை, தற்சார்பு வாழ்க்கை முறை வரப்போகுது. அன்னன்னைக்கு உனக்கு என்ன தேவையோ அன்னன்னைக்கு நீ போய் தேடணும். இன்றைக்கி தேவையான உணவை நீ போய் தேடணும். வேணால் வந்து வேர்க்கடலை இந்த மாதிரி ஏதாவது உணவுகளை நீ சேகரித்து வச்சுக்கலாம். ஆனால் அது மட்டுமே உனக்கு போதாது. தினசரி காய்கறிகள் வந்து எத்தனை நாளைக்கு அழுகாமல் இருக்கும்? ஒரு 4 நாளைக்கு அழுகாமல் இருக்கும். அதுக்குள்ளே நீ இன்றைக்கி பறித்த காய்கறியை இன்னொரு 4 நாள் வச்சு சாப்பிட்லாம். பழங்கள் கூட ஒரு 4 நாளைக்கு அப்படி இருக்கும். ஒரு 4 நாளைக்கு வச்சு சாப்பிட்லாம். இன்றைக்கி பறித்த பழத்தை ஒரு 4 நாளைக்கு சாப்பிட்லாம். அப்புறம் 4 நாளைக்கு அப்புறம் நீ வேலைக்கு போய் ஆகணும். இன்றைக்கி இருக்கிற மாதிரி எனக்கு 60 வயசு ரிட்டையர்ட் ஆகிடுச்சு, காலம் முழுக்க உட்காந்து நீ ஈஸி சேரில் படுத்துக்கிட்டு கால் ஆட்டிக்கிட்டு சாப்பிட முடியாது. அது தற்சார்பு வாழ்க்கை முறையில் நீ ரொம்ப விழிப்போடு இருக்கணும். தினசரி நீ போராடணும் உணவுக்காக. உணவு இன்றைக்கி கிடைக்குமா கிடைக்காதான்னு பயப்படணும். அப்படிப்பட்ட சவால் நிறைந்த அந்த வாழ்க்கையில் நீ மெத்தனமாக இருக்கக்கூடாது, விழிப்போடு இருக்கணும். அதுக்கு எது தடை? இந்த மாதிரி காலையில் பகிர்ந்து உண்றல, அதெல்லாம் மூட நம்பிக்கை. காலையில் பகிர்ந்து உண்பது, காலையிலே சோறு ஊட்டுறது, இந்த மாதிரி குழந்தைகளுக்குன்னா சரி விதிவிலக்கு. 8 வயசுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு நீ உணவை பகிர்ந்து உண்ணு. 8 வயசுக்கு மேலே அரசாங்கமே படிப்பதற்காக சம்பளம் கொடுக்கணும். 8 வயசுக்கு மேலே இல்லை, படிப்பதற்காக ஒரு குழந்தை பிறந்துச்சுனாலே மாதம் வந்து அந்த குழந்தைகளின் செலவுக்கு அரசாங்கம் பணம் கொடுக்கணும். அப்புறம் படிக்கணும். படித்து முடித்த பிறகு அந்த குழந்தைகள் தொழில் செஞ்சு இந்த நாட்டோட முன்னேற்றத்திற்கு அவர்கள் காரணமாக இருக்கும்போது அந்த குழந்தைகளோட பிறப்பிலேருந்து படித்து முடிக்கிற வரைக்கும் வேலைக்கு போகிற வரைக்கும் பணம் கொடுக்கணும், சம்பளமாக கொடுக்கணும். படிப்பதற்கு சம்பளம் கொடுக்கணும். படிப்பது அவர்களுடைய வேலை. நாளைக்கு சம்பாத்தியம் வரணும், சம்பாத்தியம்னு வரும்போது வரி வாங்குறீங்களா? அப்போ படிக்கும்போது ஏன் வந்து அவங்களுக்கு இலவச கல்வி சம்பளமும் கொடுக்கணும். படிப்பதற்கு சம்பளமும் கொடுக்கணும். கல்வியை இலவசமாக கொடுத்துட்டு சம்பளமும் கொடுக்கணும். இந்த மாதிரி நடைமுறையெல்லாம் நம்ம பின்பற்றி அப்போ வந்து பகிர்ந்து உண்ணக்கூடாது. இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா மதியம் 2 மணி வரைக்கும் யாரும் யாருடனும் பகிர்ந்து உண்ணக்கூடாது. இதுக்கிடையில் நம்ம என்ன பண்ணணும்? கஷ்டமான வேலைகளை எல்லாத்தையும் செய்யணும். விவசாயம் பண்ணி முடிச்சிடணும். விவசாயம் தான் 2040க்கு அப்புறம் செய்ய போகிறாங்க. இயற்கை விவசாயம் தொழிலை எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிடணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நீங்கள் உடற்பயிற்சி எல்லாம் பண்ணிடுங்க. அப்போ வீட்டை சுத்தமாக வச்சுருங்க. என்னென்ன கஷ்டமாக இருக்கோ எல்லா வேலையும் முடிச்சிருங்க. 2 மணிக்கு அப்புறம் அதுக்கப்புறம் பகிர்ந்து உண்ணலாம். ஒரு மணி அடிக்கணும். இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் ஒரு மணி அடிப்பாங்க. அங்கே வந்து ஒரு பள்ளிக்கூடம் மாதிரி தான். ஒரு தொழில் செய்கிறதுக்கு ஒரு நேரம் இருக்கும். தொழில் செய்கின்ற நேரம் காலையில் 7 மணி 6 மணியிலிருந்து அல்லது 7 மணியிலிருந்து 10 மணி வரை 3 மணி நேரம் தொழில் செஞ்சால் போதும். எளிதான விவசாயம், இயற்கை விவசாயம், காய்கறிகள், பழங்கள், கீரைகள், குறைவான தண்ணீர் தேவைப்படுகிற ஒரு விவசாயம், அதான் எளிய விவசாயம். நெல் கோதுமைலாம் நிறைய தண்ணீர் தேவை, அதெல்லாம் ரொம்ப கஷ்டம். அந்த மாதிரி விவசாயம் பண்ணக்கூடாது. அப்போ இந்த மாதிரி விவசாயம் பண்ணும்போது ஒரு 3 மணி நேரம் வேலை பார்த்தா போதும். எல்லாத்துக்கும் தனித்தனியாக 2 ஏக்கர் நிலம் கொடுத்துருவாங்க.
8 வயசுக்கு மேற்பட்ட எல்லாத்துக்கும் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை 2 ஏக்கர் நிலம். ஆண்களுக்கு தனியாக, பெண்களுக்கு தனியாக. அந்த கூட்டமெல்லாம் தொழில் செய்யக்கூடாது, தனித்தனியாக தான் தொழில் செய்யணும். கூட்டமாக தொழில் செஞ்சால் ஒரு நல்ல வருமானம் வரும்போது, நல்ல அறுவடை வரும்போது இதுக்கு நான் தான் காரணம், அவன் தான் உழைச்சான், நீ சும்மா இருந்தேன்னு சண்டை போட்டு கிடப்பாங்க. அதனால் அவங்கவுங்களுக்கு 2 ஏக்கர் விட்டுருங்க. அவங்கவுங்க விருப்பப்படி இடையூறு இல்லாமல் தொழில் செய்யணும். அவங்க உழைச்சா அவங்களுக்கு உணவு, இல்லைன்னா சும்மா இருந்தால் அவங்க பட்டினி. அப்படி அவங்க உணவை அவங்க தான் தீர்மானிக்கிறாங்க. யாரையும் ஏமாற்ற வேண்டிய அவசியம் இல்லை. கூட்டாக உழைக்கும் போது யாராவது கஷ்டப்படுவாங்க, யாராவது சும்மா இருப்பாங்க. ஒருத்தர் கஷ்டப்படுவாங்க, ஒருத்தர் சும்மா இருப்பாங்க. அப்போ சண்டைகள் வரும், ஒற்றுமை இல்லாமல் வரும். உறவுமுறையை நம்ம பாதுகாக்கணும். இந்த தொழில் என்பது உறவுகளை பிரித்து விடக்கூடாது. அதனால் தனித்தனியாக தொழில் செய்யணும். அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி கஷ்டமான வேலைகளை செய்து முடிக்கணும். அங்கேயே வந்து குடிசையில் வாழ போகிறாங்க, சுத்தெல்லாம் இப்போ சுத்தமாக வச்சுக்கணும், வாழ்கிற இடத்த சுத்தமாக வச்சுக்கணும். விவசாயத்தை 3 மணி நேரம் கஷ்டமெல்லாம் பண்ணணும்னா பகிர்ந்து உண்ணக்கூடாது. அந்த மனிதர்களை எதிரியாக நீ பார்க்கணும். இன்றைக்கி பகிர்ந்து உண்டா நீ இன்றைக்கி மனிதர்களை உறவாக பார்ப்ப. தூங்கி முடித்து மறுநாள் வந்துருச்சுன்னு வைங்களேன், அது மறுநாள். அப்போ மறுநாள் திரும்பவும் பகிர்ந்து உண்ணணும். அப்போ தான் மனிதர்களை உறவாக நீ பார்ப்ப. அப்போ மனிதர்களை நம்ம வந்து எதிரியாக பார்த்தா தான் கடினமான வேலைகளை செய்ய முடியும். மனிதர்களை உறவாக பார்த்தோன்னா அப்போ உறவாக பார்க்குறதுக்கு என்ன காரணம்? பகிர்ந்து உண்பது தான் உறவாக பார்ப்பதற்கு காரணம். பகிர்ந்து உண்பதை நீ மதியம் 2 மணி வரைக்கும் நீ செய்யாத. 2 மணி வரைக்கும் நீ கடினமான வேலைகள் என்ன இருக்கோ அதை எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிரு. 2 மணிக்கு அப்புறம் நீ பகிர்ந்து உண்ண ஆரம்பிக்கலாம். அதுக்கப்புறம் அப்போ மனிதர்கள் நாமெல்லாம் ஒன்றுங்கிற உணர்வு வரும். ஒற்றுமையாக இருப்பாங்க, உறவாக இருப்பாங்க, அன்பாக இருப்பாங்க, பாசமாக இருப்பாங்க, ஆடுவாங்க, பாடுவாங்க, விளையாடுவாங்க, ஜாலியாக இருப்பாங்க. ஜாலியாக இருக்கிறதுக்கு தான் உணவை பகிர்ந்து கொள்ள வேண்டும். கஷ்டமான வேலை செய்யணும்னா நீ உணவை பகிர்ந்துக்க கூடாது. இதுதான் நடைமுறை. இந்த நடைமுறை இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் பின்பற்றப்படும். இது ஏன்னா இப்படி தான் அவங்க வாழ்வாங்க. இப்படி தான் இது அறிவுபூர்வமான ஒரு விதிமுறை. சும்மா மூட நம்பிக்கை அடிப்படையாக கொண்டு சில வழக்கத்தை முன்னோர்கள் சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்மூடித்தனமாக பின்பற்றக்கூடாது. இது வந்து ஏன் உருவாக்கியிருக்காங்க இந்த மாதிரி விதிமுறை? இது எல்லாராலையும் எல்லா காலத்துலையும் சொல்ல முடியும். பகிர்ந்து உண்டாக்க நமக்கு இடையில ஒரு மெத்தனை வரும், நம்ம கஷ்டமான வேலைகளை செய்ய முடியாது அப்படிங்கிறனால தான் அந்த விதிமுறை அப்படிங்கிறது என்னென்னைக்கு அவங்களுக்கு அந்த காரணம் தெரிஞ்சுக்கிட்டே தான் இருக்கும். இன்னொன்று வந்து இது எல்லா நாளும் பின்பற்றப்படுமான்னா ஒரு 10 நாள் கட்டுப்பாடுகளோடு வாழணும். இந்த மாதிரி கட்டுப்பாடு, உணவு கட்டுப்பாடு, உணவில் இதை சாப்பிடணும், இதை சாப்பிடக்கூடாது, அது மாதிரி இத்தனை மணிக்கு பிறகு தான் நீ பகிர்ந்து உண்ணணும், இப்படி ஒரு 10 நாளைக்கு கட்டுப்பாடோடு வாழணும். அடுத்து ஒரு 11ஆவது நாள், 12ஆவது நாள், 13ஆவது நாள்னால் நீ உன் உணவு எல்லா வித கட்டுப்பாடுகளுக்கும் விடுமுறை. நீ காலையில் 7 மணிலேருந்து 10 மணி வரைக்கும் விவசாய நிலத்துக்கு போகணும், அதுக்கு பெல் அடிப்பாங்க, இப்படிப்பட்ட நடைமுறையெல்லாம் அங்கே இருக்கும். அப்போ இந்த நடைமுறைகளுக்கெல்லாம் ஒரு 3 நாள் விடுமுறை. நீ என்ன உணவு வேணாலும் சாப்பிடலாம். ஆனால் 10 நாளைக்கு ஒரு கோடி முடிவு எடுத்துருவாங்க. மாமிசம் சாப்பிடக்கூடாது, மீன், முட்டை, தயிர், மோர், வெண்ணெய் இதெல்லாம் சாப்பிடக்கூடாது, காய்கறிகள், பழங்கள், மனிதர்கள் என்ன உணவு சாப்பிடணும்னு இயற்கை அனுமதித்ததோ அந்த உணவுகளை தான் ஒரு 10 நாளைக்கு சாப்பிடணும். அடுத்து வருகிற 3 நாளைக்கு நீ விரும்பிய உணவுகளை சாப்பிடலாம்.
விரும்பிய உணவுகளை சாப்பிடலாம், விருப்பம் போல் நீ இருக்கலாம், பகிர்ந்து உண்ணலாம். 3 நாளைக்கு எப்போ வேணாலும் காலையிலையும் பகிர்ந்து உண்ணலாம், மத்தியானம் பகிர்ந்து உண்ணலாம். அப்போ அப்படி பகிர்ந்து உண்ணும்போது அவங்களுக்கு என்ன நடக்குதுங்கிறது தெரிவாங்க. எதுக்காக இந்த உணவு மத்தியானம் 12 மணி 2 மணிக்கு மேலே பகிர்ந்து உண்ணணுங்கிற அந்த விதிமுறை கடைபிடிக்கப்பட்டது என்பதை அந்த ஒரு 3 நாள் 10 நாட்களுக்கு அப்புறம் அவங்க கட்டுப்பாடு இல்லாமல் வாழ்கிறாங்கல்ல, எந்த வித கட்டுப்பாடு இல்லாமல் ஒரு 3 நாள் வாழ்கிறாங்கல்ல, அந்த நாளில் தான் அவங்களுக்கு தெரியும் எதுக்காக இந்த கட்டுப்பாடு வச்சாங்க. ஏன்னா நீங்கள் வந்து ஒரு 10 நாள் கட்டுப்பாடோடு வாழ்கிறீங்க, ஒரு 3 நாள் எந்த வித உணவில் கட்டுப்பாடு கிடையாது, பகிர்ந்து உண்பதில் எந்த வித கட்டுப்பாடும் கிடையாது. இருக்கும்போது நீங்கள் ஒரு சோம்பேறியாக இருப்பீங்க, மெத்தனமாக இருக்கும், வேலை பார்க்குறதுக்கே தோணாது, காலையிலே பகிர்ந்து உண்டா என்ன ஆகும் அப்படிங்கிறது அந்த 3 நாளில் உங்களுக்கு தெரியும். கட்டுப்பாடாக ஏன் வாழ்கிறோம்? கட்டுப்பாடாக வாழ்ந்தால் தான் மனிதர்களால் வாழ முடியும். மனிதர்களுடைய வாழ்க்கை முறை அப்படிப்பட்டது, பிற உயிரினங்கள் போல் அல்ல. அப்போ ஒரு 3 நாள் விடுமுறை விடும்போது தான் நமக்கு தெரியும் எதுக்காக கட்டுப்பாடோடு வாழ்கிறோம் அப்படிங்கிற. அப்போ திரும்பவும் ஒரு புதிய மனப்பான்மையோட கட்டுப்பாடை கடைபிடித்தே ஆக வேண்டும் என்பது நமக்கு ஒரு ஆர்வத்தோடு நம்ம அப்போ தான் பண்ணுவோம். அதனால் வெயிலோட அருமை நிழலில் தான் தெரியும். அது நிழலோட அருமை, வெயிலோட கொடுமை நிழலில் தான் தெரியும், நிழலோட அருமை வெயிலில் தான் தெரியும். எல்லாமே நிழலாக இருந்துச்சுன்னா எதுக்கு இந்த நிழலோட அருமை தெரியாது. போய் வெயிலோ ஐயோ வெயில், அப்போ தான் நிழல் சுகமாக இருக்கும். அதுபோல் தான் கட்டுப்பாடு என்பது ஏன் நிழலை போல, கட்டுப்பாடு இல்லாமல் இருப்பது வெயிலில் அலைவதைப் போல, வெப்பமான வெயிலில் தாகத்தோடு திரிவதைப் போல கட்டுப்பாடு இல்லை. அப்போ தான் வந்து ஏன் நிழலோட அருமை, அந்த கட்டுப்பாட்டோட அருமை அப்போ தான் தெரியும். இப்படி தான் கட்டுப்பாட்டை நம்ம வந்து பின்பற்ற வேண்டும். கட்டுப்பாடுகளுக்கு நம்ம விடுமுறை விடணும். எந்தவித கட்டுப்பாடுகளுக்கும் வாரத்தில் ஒரு 10 நாள் கட்டுப்பாட்டோடு வாழணும், ஒரு 3 நாட்கள் சுதந்திரமாக சுற்றி நல்ல ஏனதானன்னு வாழணும். அதுக்காக வந்து திருடுறது அந்த மாதிரி பண்ணக்கூடாது. சில வேலைகளை நீ எப்போவுமே பண்ணக்கூடாது. குற்றங்களுக்கு எப்போதுமே அனுமதி கிடையாது. தவறுகளுக்கு தான் அனுமதியே தவிர குற்றங்களுக்கு அனுமதி கிடையாது. திருடுறது, பாலியல் பலாத்காரங்கள், பிறரை அவமானப்படுத்துறது, அடிக்கிறது, இதெல்லாம் 3 நாள் பண்ணலாமா அப்படின்னா அது பண்ணக்கூடாது. எப்போவுமே இதை பண்ணக்கூடாது. குற்றங்களை நம்ம எப்போதுமே பண்ணக்கூடாது. அந்த மாதிரி வாழ்க்கையை இந்த மாதிரி புரிஞ்சுக்கிட்டு இப்படி தான் வாழணும். இப்படி வாழ்ந்தால் மட்டும்தான் மனிதர்களால் வாழ முடியும். மனிதர்கள்ன்ற ஆங்கையில் யார்? மனமெனும் நோயால் பாதிக்கப்பட்டவங்க, நம்ம பலவீனமானவங்க, பிற உயிர்களைப் போல் கட்டுப்பாடாக வாழ முடியாது. பிற உயிரினங்கள் ரொம்பவும் கட்டுப்பாடானவைகள், ஆனால் நம்மளால் அப்படி வாழ முடியாது. நம்முடைய இப்படி ஒரு அறிவுபூர்வமான ஒரு புரிதல் மனிதர்களை பற்றி இருக்க வேண்டும். அப்போ தான் அந்த விதிமுறைகள் ஏன், கட்டுப்பாடுகள் ஏன், இந்த அறிவுடன் பொருள் மிகையாக நினச்சிக்கூடாது. மனிதர்கள் கடவுளை படைச்சார், வானத்துலேருந்து வந்தார், வேற்று கிரகத்துக்கு போகிறது, இதெல்லாம் மிகையான மனப்பான்மை, இதெல்லாம் மூட நம்பிக்கை. வேற்று கிரகத்துக்கு போகிறதே மூட நம்பிக்கை தான். விண்வெளி ஆராய்ச்சி, இப்போ வாழ்கிற இந்த இயந்திர அறிவியல் உலகமே ஒரு மூட நம்பிக்கை. இப்படி தான் வாழணும்னு நினைக்கிறாங்களே, இது ஒரு மூட நம்பிக்கை. இப்படி வாழ்ந்தால் மனிதர்களால் வாழவே முடியாது.